தஞ்சையில் பயணிகள் ஏறுவதில் தனியார் ஆம்னி பேருந்து ஓட்டுநருக்கும் அரசு பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே வாக்குவாதம் நடைபெற்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கோபிநாத். கோபிநாத், தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்னவாக இருக்கின்றது?
வணக்கம். தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இயங்கி வருகிறது. இதில் நாற்பத்தாறு தனியார் ஆம்னி பேருந்து இயங்கி வருகிறது. காலை நேரம் ஏழு மணி அளவில் வேலைக்கு செல்பவருக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் பேருந்து பயணம் செய்வதால் அதிக கூட்ட நெரிசல் நிறைந்த பகுதியாக பழைய பேருந்து நிலையம் காணப்படுகிறது. இதனால் அரசு பேருந்து பேருந்துக்கும் ஆம்னி மினி பேருந்து ஓட்டுநருக்கும் எப்பொழுதுமே மோதல் ஏற்பட்ட இதில் இன்று காலை ரெண்டு நிமிட நேர பிரச்சனையால் அரசு பேருந்தை மறித்து தனியார் பேருந்து ஓட்டுநர்கள் ஒருவர் பயணிகளை ஏற்ற முற்பட்டார். இதில் கோபமடைந்த அரசு பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர்கள் பயணிகள் ஏற்ற முற்பட்ட தனியார் ஆம்னி பேருந்து சிறைப்பிடித்து தங்களுடைய அரசு பேருந்துகளின் முன்னால் நிறுத்தி வைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆம்னி பேருந்து நடத்துனர் ஓட்டுநர்களுக்கும் அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனருக்கும் இடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்பு தகவல் அறிந்து வந்த மேற்கு காவல் நிலைய போலீசார் இரண்டு பேரையும் சமாதானப்படுத்தி முன்கூட்டியே ஏற்ற முற்பட்ட தனியார் ஆம்னி பேருந்து பேருந்தை காவல் நிலையத்துக்கு எடுத்துச் சென்றனர். இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து தாமதம் ஏற்பட்டது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. எப்பொழுதும் இந்த பிரச்சனை நடைபெறுவதாகவும் சிலர் ஆம்னி பேருந்துகளை இயக்குபவரை காலையிலேயே குடித்துவிட்டு ஓட்டுவதால் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் குற்றம் சாட்டினர்.
விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.